வணக்கம். தினம் ஒரு சட்டம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சட்டம் IPC 80. IPC 80ல எதை பத்தி பார்க்க போறோம்னா, எதிர்பாராத நேரத்துல ஒரு விபத்து நடக்குது. அந்த விபத்துல வந்து ஒருத்தர் இறந்துடுறாரு. அப்ப அந்த விபத்தை ஏற்படுத்தியவருக்கு வந்து தண்டனை இருக்கா இல்லையா, அவர் குற்றவாளியா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த IPC 80ல பார்க்க போறோம். உதாரணத்துல இருந்து பார்க்கலாம். அதாவது ஒருத்தர் வந்து மரம் வெட்டிட்டு இருக்காரு. அப்போ எதிர்பாராத விதமா பாத்தீங்கன்னா அவருடைய கோடாரியில இருந்து அந்த கோடாரி மட்டும் தனியா, அந்த இரும்பு தனியா கழண்டு வந்து பக்கத்துல இருக்கிற ஒருத்தர் மேல பட்டு அவர் இறந்துடுறாரு. இறந்து அப்போ வந்து FIR ஆகுது. அந்த சமயத்துல அவர் சொல்றாரு, இது எதிர்பாராமல் தான் நடந்தது, இதை நான் வேணும்னே பண்ணல, நான் வேலையை ஆரம்பிக்கும் பொழுது அந்த கோடாரியை பார்த்தேன், அப்ப நல்லா தான் இருந்தது. வேலை செய்யும் போது எதிர்பாராத விதத்துல அந்த கோடாரி தனியா கழண்டு போய் பக்கத்துல இருக்கிற மேல பட்டுருச்சு அப்படிங்கிறத வந்து அவர் கோர்ட்ல வந்து ப்ரூஃப் பண்ணணும். இனியொரு உதாரணம் பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், ஹைவேஸ்ல அடிக்கடி நடக்கிற ஆக்சிடென்ட், பஸ் அல்லது லாரி ஆகட்டும், ஏதாவது பிரேக் ஒயர் கட் ஆகி பிரேக் ஃபெயிலியர் ஆகி முன்னாடி போகிற வாகனத்து மேலேயோ இல்ல வேற ஏதாவது வாகனத்து மேலேயோ இடிச்சு அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4-5 நபர்கள் இறந்துடுறாங்க. அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா இந்த விபத்து வந்து எதிர்பாராமல் நடந்தது அப்படிங்கறத வந்து டிரைவர் ப்ரூஃப் பண்ணணும். அதாவது டிரைவர் மேலேயும் தவறு இருக்கக்கூடாது, வாகனத்துல ஏதாவது தவறு இருந்து இந்த விபத்து ஆகி அதுல இறந்து இருந்தார்கள்னா இவர்கள் வந்து குற்றவாளி இல்லை அப்படிங்கிறது தான் IPC 80 சொல்லுது. இந்த மாதிரி IPC செக்ஷன்ஸை மிக எளிமையா தெளிவா தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா பேஜை மறக்காம ஃபாலோ, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.